பங்கு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு குட்டி கதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மூன்று பேர் சேர்ந்து திருட போனார்கள். சரியான வேட்டை கிடைத்தது. திருடிய பொருட்களை எடுத்துக்கொண்டு ஆள் நடமாட்டம் இல்லாத வனப்பகுதிக்குள் போய் ஒளிந்து கொண்டனர். வயிறு சும்மா இருக்குமா? பசி எடுத்தது. சுப்பிரமணியா, நீ போய் உணவு பொட்டலங்கள் வாங்கி வா. சாப்பிட்டு விட்டு கொள்ளையடித்த நாணயங்கள், நகைகள் இவற்றை பங்கு வைப்போம் என மற்ற இருவர்கள் சொன்னார்கள். கொள்ளையடித்த தொகையிலிருந்து சிறிது நாணயங்களை எடுத்துக்கொண்டு உணவு வாங்க புறப்பட்டான் சுப்பிரமணியன். உணவு வாங்க வந்தவன் தானும் உண்டான். அவன் மூளை வேலை செய்தது. உணவிலே விஷம் வைத்தால் கொள்ளையடித்த பொருட்கள் யாவும் தனக்கே சொந்தம். மூன்றில் ஒரு பங்கு வருவதை விட முழுவதையும் பெறலாம். ஆசையின் காரணமாக நச்சு கலந்த உணவோடு கலகலப்பாக வந்தான். சுப்பிரமணியன் உணவு வாங்கி வந்ததும் அவனை தீர்த்து கட்டுவோம். பிறகு நாம் இருவரும் ஆளுக்கு பாதி பகிர்ந்து கொள்வோம் என்று மற்ற இருவரும் பேசி முடிவு செய்தார்கள். சுப்பிரமணியன் உணவு பொட்டலத்தை கொடுத்தான். உணவு பொட்டலத்தை பெற்றுக்கொண்ட இருவரும் திடீரென்று அவனை தாக்கி வெட்டி வீழ்த்தினார்கள். இரண்டு திருடர்களும் மகிழ்ச்சியுடன் உணவு உண்டார்கள். அதில் நஞ்சு இருந்தது. இதை அறியாத அவர்கள் இறந்து போனார்கள். அவர்கள் கொள்ளையடித்த பொருள் எவருக்கும் பயன்படவில்லை. ஒருவரை அழித்து மற்றவர்கள் வாழ நினைக்கும் போது அவர்களும் அழிந்து போவார்கள்.